Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். Genesis chapter twenty seven verse forty. உன் பட்டயத்தாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போது உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நுகத்தடியை முறித்து போடுவாய். இது யாருக்கு சொல்கிறார் என்று சொன்னால், ஈசாக்கு தன்னுடைய மகனாய் இருக்கிற ஏசாவுக்கு சொல்கிற ஆசீர்வாதமான வார்த்தை. ஏசா தன்னுடைய கனவோடு கற்பனையோடு வேட்டையாடி கொழுத்த கன்றை அடித்துக்கொண்டு தகப்பனுக்கு ருசியாய் சமைத்து கொண்டு ஆசீர்வாதத்துக்காய் ஓடி வருகிறான். அவன் எதிர்பார்த்து ஏமாற்றி விடுகிறான். ஏசா பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை தந்திரமாய் யாக்கோபு பெற்றுக்கொண்டு விட்டான். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையா அப்பா என்று தகப்பனிடத்திலே கதறுகிறான். சில நேரங்கள் நம்முடைய தகப்பனார்மார்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு திட்டிடுவாங்க. நீ உருப்பட மாட்ட, நீ நாசமா போவ, நீ விளங்க மாட்ட, நீ எல்லாம் பேர் தெருவுல தான் நிப்ப, நீ எல்லாம் பேர் பிச்சை எடுப்ப. சில நேரங்கள் தாய்மார்கள் தங்களுடைய மகளை பார்த்து, போற இடத்துலதான் உனக்கெல்லாம் புத்தி வரும், நீ போற இடத்துல போறப்பதான் உனக்கெல்லாம் அருமை தெரியும். இப்படி பலவிதமான வார்த்தைகளை கோபத்தினாலே தன் பிள்ளைகளை எதிராய் பேசி விடுகிறார்கள். இன்றைக்கு பெற்றோர்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா அப்படி திட்டுறனால அவங்க திருந்த போறாங்களா? அதை காட்டிலும் அவங்க மேல எண்ணெயை பூசி நல்லா ஜெபிங்க. ரெண்டாவது, அவங்களை கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா கண்டித்து தான் ஆக வேண்டும். ஆனால் அதே சமயத்துல வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையில மட்டும் ஜாக்கிரதையா இருப்போம். இதெல்லாம் எங்கேயாவது ஒரு அம்மா கோபப்பட்டு அப்படியே பேசினாங்க, என் பிள்ளைலாம் அவன்லாம் சரியில்லை பிரதர், அவன் எங்கேயாவது செத்து தொலைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிலாம் தயவுசெய்து உங்க பிள்ளைகளை குறித்து பேசாதீங்க. என் தாய்மார்களே, தகப்பன்மார்களே, அவங்களால உங்களுக்கு நிறைய நுகத்தை நீங்க சுமக்கலாம், போராட்டங்களை சுமக்கலாம், வேதனைகளை சுமக்கலாம், பாரங்களை சுமக்கலாம், அவமானங்களை சுமக்கலாம், சஞ்சலங்களை சுமக்கலாம். இது இருந்து பிரயோஜனமே இல்லை பிரதர் அப்படிங்கிற அளவுக்கு உங்க பிள்ளைகள் இருக்கலாம். ஆனால் உங்க கருவில தான் அவர் உண்டாக்குனார், என்ன செய்ய சொல்றீங்க? உங்க கருவில தான் அவர் உண்டாக்கி வைத்திருக்க கொண்டு வந்தார், என்ன செய்ய சொல்றீங்க? எத்தனையோ குழந்தைகள் கருவிலே மரித்து போகுது, அதற்கு என்ன செய்ய முடியும்? எத்தனையோ குழந்தைகள் பிறந்து மரிக்கிறது, மரித்து பிறக்கிறது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பிள்ளைகள் அவர் தான் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஏன் இதை செய்யுங்களேன், நான் சொல்றதை செய்யுங்களேன், எண்ணெயை பூசி ஜெபம் பண்ணுங்க. நைட் நல்லா உறங்கினோடனே தலையில எண்ணெயை வைத்து சிலுவை போட்டு போட்டு ஜெபிங்களேன், போராடி ஜெபிங்களேன். எத்தனை நாட்கள் நான் ஜெபிக்க பிரதர் ஒரு தாய் கேட்கறீங்க, மனநோயாளியா என் பிள்ளை அப்படியே ஒரு அறைக்குள்ள படுத்து கிடக்குறான், நான் எத்தனை நாட்கள் ஜெபிக்கன்னு கேக்குறீங்க. அக்கா வேற வழி இல்லக்கா, சாபத்தை உடைத்து ஜெபிங்க அக்கா. அண்ணா சாபம் உடையட்டும், சாபம் உடையட்டும், என் வீட்டின் மேல், என் குடும்பத்தின் மேல், என் பிள்ளையின் மேல் இருக்கிற சாபம் உடையட்டும், உடையட்டும், உடையட்டும். சொல்ல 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 வானம் திறக்கப்படுகிறது. ஆண்டவருடைய அக்கினி உங்கள் வீட்டின் மேல் பாய்கிறதை காண்கிறேன். எல்லா சாப கட்டுகளை என் கர்த்தர் உடைக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளைகளை தொடுகிறார்.
எந்த பிள்ளை இன்னைக்கு யோசிச்சு, ஐயா நான் பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணல, பன்னெண்டு பாஸ் பண்ணல, நான் ஃபெயில் ஆகி உட்கார்ந்து இருக்கிற காரணம் என்ன? என் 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 தகப்பனா தாயினா தாயின் விட்ட சாபம் தான். இன்றைக்கு தோல்வியோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். எல்லா வாயிலிருந்து புறப்பட்டு உங்களுக்கு எதிராய் வந்த சாப வார்த்தைகளை God is cancelling it. யார் யாருக்கு எதிராய் என்னென்ன சாப வார்த்தைகள் எங்கிருந்து வந்ததோ, I break it, I cancel it, I break it in Jesus name. பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஆசீர்வாதத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் பெலனை. Heal in Jesus name. இந்த நாள் முடிகிறதுக்குள்ள சாட்சி சொல்லிங்க பாருங்களேன். இயேசு நாமத்தின் கண் அற்புதத்தை காணும். Take it, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.